அப்புறம் ஃபர்தராக அந்த டிபிஆர்ல நம்ம சொல்லலாம் எஸ்டிமேட்ல என்னென்ன மாதிரியான ஒர்க் இருக்குது, இந்த பாறை பண்ணுறது எவ்வளோ, அதில் காம்பவுண்ட் வால் நிறைய அதில் காம்பனன்ட்ஸ் வரும் இல்லையா, உள்ள நிறைய ஒரு சில பேக்கேஜ் வரும் இல்லையா, இது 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 அப்புறம் இருந்து பார்க்கறதுக்கு ஒரு எலிவேஷனில் தெரியும், அல்லது வெளியே இருந்து ஏதாவது ஒரு டவர் வாட்ச் டவர் மாதிரி அட்லீஸ்ட் பார்க்கணும்ல.
அது போகிறதுக்கு வழி விடணும்.
இப்போ சப்போஸ் கொடுத்து போகிறப்போ ஒரு அறத்து பால் இங்கே வருதுன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து ஒரு இருபது மீட்டரில் ஒரு டவர் இருந்ததுன்னா ஒருத்தர் உட்காந்து இப்போ இருபது அடின்னு சொல்றாரு பார்த்தீங்களா, சும்மா பார்க்கறதுக்கு ஒரு ஏதாவது அது மாதிரி நம்ம ஆட் பண்ணலாம், ஃபர்தராக ஆட் பண்ணலாம். முதல்ல இந்த அவுட்டர் லைன் தெரிஞ்சுக்கணும்.
வியூ
அதுக்கடுத்து ஆமாம் ஒவ்வொரு தென் வந்து ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு போர்ஷனாக ஒவ்வொரு போர்ஷனாக பார்த்துட்டு டீட்டெயில் ரெடி பண்ணலாம். நீங்கள் பேசிக் ரிப்போர்ட்டில் இதெல்லாம் சேர்த்தலாம். ஒரு ஓவரால் வியூ சார். எனவே பேசிக் ரிப்போர்ட் உங்கள்கிட்ட வரும், த்ரூ சப் கலெக்டர் வரும், வந்த பின்னால நம்ம கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறோம் இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் சொல்லலாம் டெக்னிக்கலாக மலையோட என்டையர் பரப்பு, இதோட எலிவேஷன், இதோட வந்து கிரேடியன்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா அட்லீஸ்ட் நாம் வந்து ஒரு இப்போ அறத்துப்பாலுக்கு மட்டும் உரியது ஒரு போர்ஷன் அப்படியே இருக்குன்னு வச்சுங்க. இவங்க சொல்கிறாங்களே ரெண்டு அடி பாறையை ஃபுல்லாக செதுக்கிட்டு மற்ற சின்ன சின்ன செடிகள் அதெல்லாம் போயிடும் இல்லைங்களா. தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த வியூ ஃபுல்லாக எல்லா குரலும் தெரியும் இல்லைங்களா.
அங்கே அடுத்து
அதெல்லாம் நீங்கள் போர்ஷன் காட்டி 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 பிரிச்சுருங்க. அது அவங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ரஃப் ஐடியா சொன்னால் போதும், இதுதான் நம்ம இருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் படமெல்லாம் எடுத்து வெற்றி விழா கொண்டாடி கோவல விழா வைர விழா எல்லாம் கொண்டாடி
With your blessings, sir.
உங்க வாழ்த்துக்கள் சார்.
The East direction.
இல்லை, இவ்வளவு தூரம் நீங்க செக்ரட்டரிட்ட சொல்லி அவரை இம்ப்ரெஸ் பண்ணி இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம்.
உங்களோட ஆசீர்வாதம் சார். வாங்க. இது
உங்க ரஃப் ஐடியா தெரிஞ்சுக்க.
இதெல்லாம் கல்லு.
அதான் அதான் இந்த கல்லுனா
முதல்ல
இதுதான் சார்.
இந்த இந்த ஏரியா ஃபுல்லா.
அதான் ஒரு இப்போ எதுனா இவங்க டெக்னிக்கலாக பண்ணது இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் ஒரு குவார்டருங்கிறாங்க இல்லையா, சவுத் ஈஸ்ட் சைடு இருக்கு இல்லையா சார், சவுத் ஈஸ்ட் சைடோட இது ஒரு போர்ஷன் வச்சுங்களேன், இது நாலா என்டையரா பிரிச்சு நீங்க மேப்ல
ஆமா ஆமா
இதுல வந்து இந்த சரி
போட்டீங்கன்னா இப்போ இங்க பள்ளமா இருக்கு, இங்க மேடம் இருக்கு இல்லைங்களா, இதை ஈவன் பண்ண முடியும். இது ஈவன்னா that is கொஞ்சம்
பண்ணி
ஆ லிட்டில் பிட் அப்படியே.
இதாக அலைன் ஆகலாமே தவிர பட் இது இதெல்லாம் சரியாயிரும்.
ஆமா
இப்போ இவங்க சொல்ற உருவம் இருக்குல்ல சார், ஒரு உதாரணத்துக்கு சொல்ற மாதிரி இந்த இடம் இருக்குது, இந்த செடிகளை எடுத்துட்டாங்க, அந்த பாறை இருக்கு, அந்த பாறையில இது வரல இருக்குது.
சரி
ஸோ அந்த போர்ஷன் வச்சுங்க, அதுல இருந்து இது ஒரு கால் பகுதின்னு வச்சுங்க, ஒரு கால் பகுதியில் அறுத்து பாலை வைக்கணும்னு வச்சுங்க, அழகா அந்த இடத்துல இருந்து இது செடி கொண்டு வரும்போது பார்த்தீங்களா இதுல ஃபுல்லா அடங்கும்.
இதுலயே இருக்கு.
அதை மட்டும் நம்ம என்னாச்சுன்னா உங்க சர்வேயரை வச்சு அந்த டிஸ்டன்ஸ் அளந்து இந்த குவார்டரா பிரிச்சுட்டு மூணு ஈக்குவலா இல்லை இல்லை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலுக்கும் முறுக்க மூணு அறத்து பால் பொருட்பால் காம
சரி ஏரியா சரி
பொருட்பால்ல ஐநூறு குறள் இருக்கு, அதனால அது இருக்கு.
ஐநூறு இருக்கு.
அது ஆமா ஆமா லென்த் வரும்.
ஸோ அதுக்கு லென்த்து வரும் இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
சரி
அதே நீங்கள் கிரவுண்ட் ஒர்க் பண்ணலாம். Very good sir, nice. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நல்லா இது இதை நீங்கள் சொல்ற மாதிரி எடுத்து சில இடத்துல எக்ஸாக்டாக எல்லா இடத்துலையும் ஈவனாக நம்ம டூ ஃபீட் எடுக்க தேவையில்லை.
இங்கெல்லாம் வந்து அப்படி லைட்டாக நம்ம
மினிமம் டூ ஃபீட் எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் மேடான பகுதியில் த்ரீ ஃபீட் எடுத்துட்டு போகிறோம். இதோ இது தாழ்வா இருக்குன்னு வச்சுக்கலாம், இந்த இடத்துல முடிக்கலாம்.
இதை விட்டுட்டு
அது ஒரு ஐடியாக்காக சொல்ல வரேன். வாங்க, இன்னும் என்னை விடவும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக உட்காந்து அவர் இந்த ஸ்டோரி டிஸ்கஷன்லாம் பண்ணுவார்ல, சரி ஓப்பனிங் கேமரா வச்சோம் கதாநாயகி என்ட்ரு ஆகுறான்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் அவர் பண்ணுவார். நான் சும்மா பொது கதை.
Very good. இந்த இப்போ நீங்க
இந்த இது இந்த இதுதான் இந்த இவங்க வாட்டர் நிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க மேப்ல. இந்த இதுதான் காட்டியிருக்காங்க.
எது எது அந்த பொய்கைங்கிறதா?
ஆமா, அது அது சரவண பொய்கை அங்க இருக்கு.
அது
இது சின்னதா ஒரு வாட்டர் நிக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க, ஸ்கெட்சில் காட்டியிருக்காங்க.
ஓஹோ, சின்ன ஒரு
இது இதுங்க சார், இது இது வந்து இந்த குட்டை இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம் சார்.
இதுதான். இதெல்லாம் கிளியர் ஆகிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணிக்கலாம்.
அப்படியே
நீங்க இப்போ வந்து பாக்குற இடமே இப்படி இருக்குமே தவிர இந்த எல்லாம்
ஆமா ஆமா.
லெவல் பண்ணிட்டு
டீட்டெயில் பண்ணி கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா
பிளாட் பிளாட்டாக வரும்.
அதுதான் தெரிஞ்சிருப்பாங்க.
கீழே இறங்கும்போது ஒரே மாதிரி ஆயிடும்.
இப்போ இது வந்து நம்ம சொல்லும்போது திருக்குறள் ரொம்ப சாதாரண ப்ரொஃபைலே மாறி இருக்கும், இது வேற மாதிரியா இருக்கும்.
உண்மை
அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதை விசுவலைஸ் பண்ணோம், அவ்வளோதான். நம்ம வந்து இந்த மாதிரி வந்தால் இது பெட்டராக இருக்குங்கிறத முதல்ல நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்து அந்த விஷனுக்கு வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ண, ஃபர்தராக ஆட் பண்ண, அவ்வளோதான். சரி, நான் பார்க்கும்போது நான் மொதல் வார்த்தை வேற மாதிரி தான் சொன்னேன். சரி, எங்கோ இருக்கிற மலையை பாலத்தில் ஏன் பத்து கோடி செலவு பண்ணி திருக்குறள் படிக்கணும்? இவங்க திருக்குறளை காப்பாற்றுறதுக்கு மலைக்கோட்டை திருச்சியில் வைக்கூடாதா, மதுரையில் வைக்கூடாதா? ஆஸ் ஏ காமன் மேன் நான் இருக்க ஒரு அரசாங்க அதிகாரி அப்படி தான் சிந்திக்க முடியும். ரவிக்குமார் வேணா மலையப்பாளையம் மலையப்பாளையம் பயங்கரமா இருக்கலாம், அவரோட சொந்த மண் இல்லை. எனக்கு எதுக்காக ஏன் இப்படி கொண்டு போய் பண்ணுவானே?
ஆமா
பட் இடத்த பார்க்கும்போது பரவாயில்ல, வெரி குட், நைஸ். இந்த இடம் வந்து முதல்ல வந்து சூட்டபிள் அப்படின்னு நம்ம கன்வின்ஸ் ஆகிறோம் பார்த்தீங்களா? இது இது எடுத்து போறதுக்கான இவருக்கு தான் சிரமம் அதிகம். செக்ரட்டரி வரல எடுத்து போறது, செக்ரட்டரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, நீங்க ஒரு தடவை பார்த்துருங்க சார், நீங்க பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஐடியா சொல்லுவீங்க அல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்களா? அது வரலும் இவரோட முயற்சி. இப்போ எப்படின்னா நாமளும் கிரவுண்ட்ல இறங்கி அந்த பந்தை உருட்ட ஆரம்பிக்கிறோம். இவர் தான் கோல் போடுறவர், இருந்தாலும் அதுக்கு பேஸ் பண்ணி உருட்டலாம்.
<laughs> பிளஸிங் தான் சார் எல்லாமே. சார் இந்த இது வந்து இந்த சரவண பொய்கைங்க சார்.
ஓகே,
இங்க இந்த சரவண பொய்கையிலேருந்து இது பார்க்கிங் பிளேஸாகவும் மற்ற இது எல்லாமே ராக்கு தான்.
பயன்படுத்தலாம்.
இங்க மணலே எதுவும் கிடையாது, இது எல்லாமே பாறை தான்.
அதான் அதான்
இந்த தார் ரோடு கூட பாறை தான், கீழே பாறை தான் இருக்கு. ஆமா, மண்ணு போட்டு இதை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே ராக்கு தான் சார். இது விநாயகர் டெம்பிள், சரவண பொய்கை.
சரி.
இந்த சரவண பொய்கை தான் ஒரு ஒன் தேர்டாக நம்ம வந்து பார்க்கிங்கோ மற்ற ஸ்கூல் சில்ட்ரன்ஸோடைய பார்க் மாதிரியோ வெஹிக்கிள் பார்க்கிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். வணக்கம்.
இது நம்ம அப்படியே வண்டி
ஆமாம், மேலேருந்து பார்த்து
ஆனா நீங்க ஏற்கனவே ப்ரொவைட் பண்ணிருக்கிறாவோ அவ்வளோ ப்ரொவிஷன் தப்பான பார்க்கலாம் சார்.
மேலே போய்
இல்லை இப்படி போகணும், இது வந்து போகலாம். இந்த இடத்த நம்ம ஏன் படிக்கட்டை
ஆ ஆமாம், படிக்கட்டுக்கு அந்த லெஃப்ட் சைடுங்க. நாங்கள் மேலே போகிறோம்.
இல்லை அஞ்சாறு போக தேவையில்ல.
இது வரைக்கும் தான் போக முடியுங்க சார்.
இது வரைக்கும்
சார் பாதி வரைக்கும் தான் போக முடியும். தடம் இல்லைங்களா?
இல்லை, கொஞ்சம்
இது
பரவாயில்ல, ஐசியூவில் ஐசியூ இல்லாமல் ஐசியூவில் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டு நாள் வச்சுருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் கழிச்சு இல்லை, அதான் இல்லை அதான் இவங்களை கேட்டிருந்தேன். ஐசியூவில் இருக்காங்க, ரெண்டு நாள் ஆகும் வெளியே கொண்டு வெளியே கொண்டு வர அப்படின்னு சொன்னாங்க. ஓ சரிங்க. நான் இன்னும் நாளைக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு
அது பின்னாடி பார்க்கலாம். மேடம் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணேன்.
நான் பார்த்தேன்.
மேடம் சார்
என்னென்ன
அந்த அந்த பேக் வியூ அங்கேருந்து பார்த்தது இந்த வெஸ்டர்ன் சைடு.
கோர்ஸ் முடியுது, சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுக்கணும்ல?
சரி சரி ஓ சரி.
சரி ஓகே, நான் தானே சார் என்ன இப்போ இந்த போர்ஷன் மேக்ஸ் மேக்ஸிமம் போர்ஷன் அந்த பக்கம் இருக்கிறது இந்த குளத்தை ஒட்டி
ஆமாம், அது இந்த வெஸ்டர்ன் எண்ட்லேருந்து ஒரே ஒரு சைட் மட்டும் பார்த்துட்டோம்னா அப்புறம் நம்ம சாமி இங்கேருந்து இங்கேருந்து பார்த்துடலாம் சார்.
இங்கே உள்ளே பார்த்தோம். இல்லை இங்கே வெளியே பார்த்தோம்.
ஆமாம் சார், அதே தான். அந்த அந்த எண்டில் இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல் வியூ கிடைக்கும். சாமி கும்பிட டைம் இருக்குங்க சார். இன்னொரு நாள்
பரவாயில்ல, வரலாம், இன்னொரு நாள்
உள்ள ஒரு எட்டு உள்ள போயிட்டு போயிடலாம்.
இன்னொரு நாள் வர.
வரலாம், இன்னொரு நாள் வரலாம்.
சரி சரி.
சாமி நல்லா அலங்காரமா இருக்கு.
ஓ
இங்க வர சொல்லிடலாங்க.
இங்கே எப்படியே வரலாமா?
வரலங்க.
ஓ வெரி குட். ஓ அப்படி வரலாம்ல?
ஆமாங்க.
ஆமாம்,
சரி, ஆமாம், இந்த இடத்துல என்ன அந்த பின்னால் என்ன?
இல்லை இங்கே ஆமாம் சார், இங்கே இங்கே நின்று அந்த ஓவர் வியூ தெரியும் சார். ஒரு அந்த ஒன் எயிட்டி டிகிரி வியூ இங்கேருந்து பார்க்கலாம்.
ஓகே,
அந்த அது வரைக்கும் அங்கே அங்கே பாருங்க சார், அந்த டாய்லெட் அதுக்கு அந்த பக்கம் நம்ம நம்ம வந்து படிக்கட்டு நீங்கள் அங்கே நின்று பார்த்தோம்னா
ஆ மேலே வணக்கம். அதான் இரநூத்தொம்பது இரநூத்தொம்பது கியூசெக்ஸ் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிடபிள்யூ செக்ரட்டரி நேற்று விவோ அனுப்பிச்சு பார்க்குறாங்க. கவர்மெண்ட்டில் சொல்லிட்டாங்களா?
ரைட்டாக இருக்கும்.
ஸோ தண்ணி கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லி நாம சொல்லி பார்த்துடலாம்.
இந்த அந்த பெஸ்ட் வரும்போது பார்க்கலாம்.
Very very good, very good, very good. Ah okay okay okay, right, thank you. இந்த இடையில மட்டும் ஒரு சின்ன பள்ளமாக வருது, அது பாறை வருது.
அது ஆமாம் சார், அதை பியூட்டி பண்ணிக்கலாம் சார்.
இருந்தாலும் இங்கே வந்து பாறை வருது.
ஒரு அப்படி ஆடி ஆஃப் ரேடியஸ் மாதிரி அப்படி பண்ணி அப்படி பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம், சரிங்களா? அது ஒன்று
ஃபினிஷிங் வரும்போது அது நல்லா பண்ணி
சார் வண்டி வர உள்ள போய் சார்.
ஜீராசனம். இது நடராஜர். இது வந்து நடராஜர்.
சார் அப்படியே அது போய் அது
சரி.
உள்ள போய்.
முன்னாடி முன்னாடி முன்னாடி
அரங்கநாதன் உத்திராடம், இன்னிசை அஸ்வினி,
அரங்கநாதன் உத்திராட நட்சத்திரம், இனிச்சை அஸ்வதி நட்சத்திரம்,
பின்னால் கொஞ்சம் தள்ளி
கௌதம் கேட்டை.
கௌதம் கேட்டா நட்சத்திரம். சக குடும்பானாம்
சாமி சாமி இங்க இங்க ரெண்டு
சக குடும்பானாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் உதயகிரி வேலாயுத சுவாமி
முன்னால் முன்னாடி பாருங்க. சரி, நல்லா பின்னால் விட்டுங்க.
பரிபூர்ண கிருபாகடாட்சதா சித்தியர்த்தம் சுவாமின ஸ்கந்தாய நமः, தேவசேனாபதயே நமः, சுப்பிரமணியாய நமः, கஜாரூಢாய நமः, சரகானன சம்பவாய நமः, கார்த்திகேயாய நமः, குமாராய நமः, ஷண்முகாய நமः, தாரகாத்மகாய நமः, ஸ்வேதாய நமः, பிரம்மசாஸ்திராய நமः, ஸ்ரீ கல்யாண சுந்தராய நமः, பாலாய நமः,
இருபத்தஞ்சாம் தேதி
நீங்க அங்க போய்
பிரமித்தவேஷாய நமः, சமுத்திராகராய நமः, யோக்யாய நமः, ஞானினே நமः, ஞானசாஸ்திரே நமः, சதாசிவாய நமः, வேதாவிசாராய நமः, நித்யசுப்தாய நமः, நிராகாராய நமः, நிராபாசாய நமः, ஆனந்தாய நமः, நிர்மலானந்தாய நமः, சிதானந்தாய நமः, சின்மயாய நமः நமः, சதுர்வேதகராய நமः, சகல வித்யாபாரங்கராய நமः, சரணாகதவத்சலாய நமः, சரவணோத்பவாய நமः, முத்துவேலாயுத சுப்பிரமணிய சுவாமினே நமः.
சார் உள்ள வாங்க. உள்ள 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 சார், பார்த்துங்க பார்த்துங்க.
இதயமெனும் பிரகராகாச குகையிலெழுந்தருளியிருக்கும் மூர்த்தி உதயகிரி கதிரோன் மறுகோடியன ஜோதியொளிரும் எம்மான் மூர்த்தயே நமः. ஆதிஸ்வேதேந்திரியே பிரதிஷ்டதி முத்துவேலாயுத சுவாமி பரிபூர்ண கிருபாகடாட்சதா சித்திரஸ்து.
யாருமே இந்த பிரகாரம் இன்னும் பின்னாடி போய் அந்த கோயிலுக்கு பின்னாடி ஃபவுண்டேஷன் கிடையாது, பாறை மேல ஆமா.
ஃபவுண்டேஷன் இல்லை சார், பாருங்க. இன்னொரு பேஜ்
இது வெளிப்பிரகாரம் எப்ப கட்டணும்னா இந்த பிரகாரம் எல்லாம்
இதுமே எல்லாம்
சார் இல்லை, முன்னையே கட்டினதுங்க.
இப்போ ஒரு பராமரிப்பு ஏழு
இது கீழே தலை மட்டும்
ஃப்ளோரிங் மட்டும் பண்ணுவீங்க.
வருஷத்துல ஆறு நாளைக்கு சூரிய உதயம் வந்து சாமியினுடைய நெத்தியில தான் இருக்கு.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி நாலு கும்பாபிஷேகம்.
எப்போ
சித்திரை பதிமூணு பதினாலு.
உதயகிரி முத்துவேலாய சாமி
சித்திரை பதிமூணு பதினாலு.
இப்போ அந்த ஒட்டியா?
ஆமாம்.
இந்த பில்லர் பிரகாரம், இந்த அமைப்புகள், இந்த மடிப்பு, இந்த இந்த கல் மண்டபம் எல்லாமே seven to eight hundred years back. இந்த வேலைப்பாடு, இந்த ஸ்கூல் வேலைப்பாடு எவ்வளோ ராசு ஐயா அவரு அடிக்கடி அவருடைய புக்கில் இதெல்லாம் வந்து படிப்படி. ஆமா,
இதுல இருந்து அங்க சரவணத்தைக்கு சரவணப்பை கனெக்ட்.
ஓஹோ, அப்படி வந்திருக்காங்க.
பாதாள
இது இறங்குனா அங்க உள்ள போனாங்க.
பாதாள வழி.
சரவணப்பை.
ஏதோ அந்த காலத்துல அவங்க இது வந்து லிங்கங்களோட எல்லாம் ஒரு சார், இந்த இதுதான் சார், இந்த தூண் பாருங்க, இந்த வால், இது எவ்வளவு அற்புதமான ஒரு இது பாருங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் இயர்ஸ் அந்த அந்த பீரியட் ஆஃப் ராக்ஸ் இந்த பாறையிலேருந்து எடுத்தது. அற்புதமான ஒரு
ஒன்றும் ஆயிரம் சார் அப்படியே
எவ்வளவு காலங்கள் ஆகி. இது என்னன்னா not black stone, இது ஒயிட் ஸ்டோன். அது ஒரு அற்புதம். இங்கே வெள்ளக்க வெள்ளைக்கல், இந்த மாதிரி வெள்ளைக்கல் வந்து அதிகமாக எங்கேயும்
விநாயகர் அந்த பாட்டு பக்கத்தில்
அந்த காம்பவுண்ட் மட்டும் இப்போ பண்ணதுங்க, அந்த பிளாக் ஸ்டோன், ஸ்கொயர் ஸ்டோன் ஆகும். அதில் வேலைப்பாடுலேயே தெரியும் உங்களுக்கு, அந்த வேலைப்பாட்டுக்கு இந்த வேலைப்பாட்டுக்குள்ள வித்தியாசங்கள்ல.
பட் இது பழைய இந்த மெயின் அவங்க இருக்கு இல்லையா?
பாண்டியன்.
இதெல்லாம் இது இந்த இடத்துல ஒரு கேட் இருந்ததுங்க, அதை வந்து இது பண்ணி ஆமா ஆமா. இது அம்மன், இது அம்மன். அப்பாவுக்கு அம்மாவுக்கு நடுவில் ஐயா உட்காந்துருக்காங்க. விசாலாட்சி அம்மன்.
ஃபுல்லாக ஆயிரத்தி இரநூறு தண்ணி இல்லை.
Nine seven nine.
இது வச்சிருக்கீங்க, தனி சன்னதியே வச்சிருக்கீங்களா? சனீஸ்வரர் பகவான்.
எம்மாமுண்டி செட்டியாருங்க சார்.
எம்மாமுண்டி ஐயர் செட்டியார்னு
எங்க எங்க ஊரு எம்மாமுண்டி செட்டியார், அவர் தான் கட்டுறவர் இந்த கோயில் எழுநூறு வருஷம்.
செட்டியார் வம்சத்தினர் இந்த கோயில் கட்டினது சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக. செட்டியார் அம்மா அது அந்த அந்த அதில் ஆமாம்
அப்படி ஐயா கேட்குறேன்.
போட்டு கொடுக்கும்.
ரெண்டு போட்டு
சாமி கவரில் ரெண்டு தேங்காய் மூடி நாலு பழம் ஒரு கவரில் போட்டு.
வழிபாடு அது முறையா செய்யும்போது தான் அதோட
உதயகிரி தான் ஒரிஜினலாகவே பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம் சார், உதயகிரி முத்துவேலாயுதப்பர். உதயகிரிங்கிறது இந்த ஊர் ஊரோட பேரா இருந்தது அந்த கோவில் இது ஆரம்பிக்கிற காலத்துல. இப்போ முத்துவேலாயுதப்பருங்கிறது அவங்க பேர். வந்து
ஓ, இங்கே நாம இப்படி தான் வந்தோம்.
இதுதான் சவுத் பேஸ். நம்ம வந்து ஆமாங்க ஆமாங்க
ஓ, இப்படி வந்து இந்த வண்டி இதுல தான் வந்துடும்.
வண்டி வந்து
சரி சார்,
வண்டி மேலே கொண்டு
வண்டி வந்து
சரி சார், நல்லது. நான் கொஞ்சம் இது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம்.
ரொம்ப நன்றி சார். சரி சார்,
இனிஷியல் பண்ணி அனுப்பிட்டா அதுக்கடுத்து ஃபைன் டியூன் ஆயிரும். எப்படின்னா நம்ம கொஞ்சம் ஃபர்தராக ஆட் பண்ணுறோம்.
சரி சார்,
நீங்கள் முதல்ல ரிப்போர்ட் அனுப்பிடலாம் சார்.
சரி.
இதில் நீங்கள் இதை பிரித்து சர்வே நம்பர் அந்த டீட்டெயிலாம் இருக்குது பார்த்தீங்களா? சரி, கோயில் ரொம்ப பெரிய பழமை, ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். அதோடு சேர்த்துட்டு இது மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க பதினெட்டு. அப்புறம் இதை பற்றி சொல்லுங்கள். மூணாவது ப்ரொப்போசல் வந்து எப்படி இருக்கும் கொஞ்சம் டெக்னிக்கல் ஸ்டடி மட்டும் தேவைப்படும். எப்படின்னா இந்த பகுதியில் இருக்கிற புரிஞ்சு இந்த ப்ரொப்போசலில் இந்த த்ரீ பார்ட்ஸ் இது அந்த பக்கம் குளம் இது. ஸோ இது கிரேடிங் பண்ணி அப்படி போய் சர்ஃபேஸ் ரீச் ஆகும். ஸோ எலிவேஷன் வந்து கொடுக்குறோம். இந்த பகுதி இந்த பகுதி இந்த இடம் வரும். அதை மட்டும் பிரிச்சுட்டு இவங்க கொஞ்சம் டெக்னிக்கலாக சொன்னாங்க இல்லையா, அது வந்து கொடுத்துருங்க. எந்த இடத்துல இது மாதிரி வரும் சொன்னால் போதும். அப்புறம் அதுக்கடுத்து டெக்னிக்கல் ரிப்போர்ட் பண்ணி பேசி கொடுத்துருங்க. இவங்க கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
அதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு மக்களுக்கு மூலமாக வரணும் இந்த ரிப்போர்ட்டை.
ரொம்ப ரொம்ப
அப்படிதானே? ஆ, என்னன்னு சொல்லுங்க.
மூணு மணிலேருந்து
இது காமன் லேண்ட் ரெடி பண்ணுறீங்களா?
சரி சரி.
எங்கள் ஈக்குவல் லேண்டா?
இது உண்ணாமலை ம்
ஓகே, வெரி குட். இது எவ்வளோ ஏரியா தேவைப்படுது?
இது எழுபத்தாறாயிரம் சார்.
ஆ,
அது ஐம்பத்தாறாயிரம் சார். பத்து ஆறு பதிமூணு சார். வேறு ஏதாச்சும் கொடுத்து ம் அது சரி.
ஒன்றே முக்கால் ஏக்கரா? ஓகே, நீங்கள் அவருக்கு அனுப்புனீங்கன்னா காமன்சேஷன் லேண்ட் ஒன்று ரெடி பண்ணுறது மாதிரி தான் இருக்கும்.
அது அடிஷ்னல்.
கொடுத்தீங்கன்னா ஆர்டர் போட்டுருவோம். உங்களுக்கு கன்வென்ஸ் வேணும். பட் நீங்களே ஜேடி அனிமலைஸ் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறீங்கல்ல, அதோட பார்த்துட்டு அவங்களோட கன்சர்ன் இருந்தால் சரி, இந்த இடத்த பொறுத்து அந்த இடம் எடுத்துக்கலாம், அவ்வளோதானே.
பஸ் பண்ணி முடிஞ்சு கலெக்டர் வந்துட்டார், எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ கலெக்டர் எடுத்துகிட்டு இருக்கேன்.
உங்களோட கன்சர்ன்ட்டு ஜேடி கிட்ட வேணால் நான் பேசுகிறேன். நீங்கள் வந்துட்டுன்னா உங்களுக்கு டிஆர்ஓ பார்த்துட்டு கூட பார்த்துட்டு அப்ளை பண்ண சொல்லுவாங்க.
இப்போ கிளம்பி கார் ஏறிட்டாரு, கார் ஏற போகிறாரு.
பார்த்தா பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரம் அனுப்புறீங்கன்னா பார்க்கலாம். டிஆர்ஓ என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இல்லைன்னா நானே கூட பார்த்து ப்ரொபோசல் ரெடி அனுப்பிடுறேன். நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை தப்பு சொல்லலாம். நானும் அதுக்கான விஷயத்தை நானும் சொல்லிட்டேன், சொல்லிட்டு அனுப்பிச்சு பார்த்து
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
இதுக்காக நீங்கள் சென்னையில் வந்தீங்க, லேட் ஆயிடுச்சு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
நல்லா சார், நான் வாங்கி இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து தெரியல சார்.
ஆ டெய்லி அங்கே போய் போய் அது அது ஆ அந்த மாதிரி ஓகே சார். ஆமாம், thank you. ரொம்ப மகிழ்ச்சி. சரி.
கீழே நடந்து வந்துட்டாரு.
போய் பைக்கில்.